வணக்கம் அன்பு நண்பர்களே, 2025 பற்றி பார்க்க போகிறோம். ஏற்றம் தான், இனி ஏமாற்றம் இல்லை. அதாவது ராஜகிரகங்கள் சனி, குரு, அப்புறம் ராகு, கேது பெயர்ச்சி இந்த வருஷத்தில் நடக்குது. இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு திக்கு திக்கு திக்குன்னு எல்லாருக்கும் அடிச்சுக்கும். இந்த ஐபிஎல் ஏலத்தில் யார் எவ்வளோக்கு ஏலத்தை எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இது வந்து நமக்கு வந்து எப்படி இருக்கும்னு தெரியாதே அப்படிங்கிற ஒரு மனசில் வந்து ஒரு கவலை இருக்கும், எலெக்ஷன் ரிசல்ட் மாதிரி. ஆனால் கவலைப்படாதீங்க, எல்லார் வாழ்க்கையிலும் பாரபட்சம் இல்லாமல் உயர்வு தரக்கூடிய சிறப்பான வருஷம் எல்லோருக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். Wish you all happy new year 2025. இதில் ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா, 28/3/2025 அதிலிருந்து 30/3/2025 வரைக்கும் 6 கிரகங்கள் ஒன்று சேருது. பொதுவாக 6 கிரகங்களுக்கு மேலே போனால் அது ஒரு வகையான யோகம், அது இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நீர் கிரகத்தில் வந்து இது நீர் கிரகங்கள் வந்து மீனத்தில் சேர்றாங்க. அது ஒரு பெரிய ஒரு நீர் உற்பத்தி பண்ணக்கூடிய இடம். அதனால் மழையினால் புயல்னால் 28/3/2025லேருந்து 30/3/2025 வரைக்கும் இந்த நாடு கொஞ்சம் பாதிக்கப்படும். இதை வந்து நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். இந்த புத்தாண்டு பலன்கள் வந்து ஜனவரி மாதத்தை வச்சு எந்த டேட்டில் பிறந்ததோ அதை பேஸ் பண்ணி இந்த புத்தாண்டு பலன்களை நான் சொல்ல போகிறேன். ஆக்சுவலாக 3 கிரகங்கள், அதாவது குரு, சனி, ராகு, கேது, இந்த கிரகங்கள் வந்து நிரந்தரமாக ஒரு வருஷத்துக்கு பலன் தரும். அது எந்தெந்த நட்சத்திர பாதத்தில் போகிறதுங்கிறத பொறுத்து அந்த பலன்கள் மாறும். ஆனால் மாத கிரகங்கள் இருக்கு இல்லையா, அது மாறும்போது பலன்கள் மாறும், கோச்சார பலன்கள் மாறும். இதை வந்து நம்ம ஒவ்வொரு மாதமும் பார்க்கறது தான் the best. அதாவது மாதம் வைஸ் பார்க்கணும், ஒவ்வொரு மாதமும் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இதை வந்து வருஷத்துக்கு டோட்டலாக இதே மாதிரி பலன் வருமானம் வராது. ஏன்னா எச்சு கம்மி வரும். மாதத்தில் அந்த மாத கிரகங்கள் மாறும்போது பலன்கள் மாறுபடும். அதே மாதிரி ஒருத்தருக்கு ராசியில் கிரகங்கள் மாறும்போது சரி, திசாபுக்திகள் நல்ல திசாபுக்தி நடக்கும்போது சரி, பலன்கள் மாறுபடும். திசாபுக்தியை பொறுத்து, கோச்சார பலன்களை பொறுத்து அவங்களுக்கு இந்த வருஷத்தில் பலன்கள் நடக்கும். அதனால் இதை வந்து நம்ம வந்து ஸ்டாண்டர்டாக எடுத்துக்க முடியாது. ஆக்சுவலாக நம்ம நினைக்கலாம் இதெல்லாம் வந்து ஒரே மாதிரி இப்போ வருஷம் பூரா பலன் வரணும், அப்படி இல்லை.
இது வந்து திசாபுக்தியை பொறுத்து பலன்கள் மாறுபடும். அப்புறம் மாச கிரகங்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். இதை வந்து நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு இந்த பலன்களை பார்ப்போம். வணக்கம் மிதுன ராசி நண்பர்களே, பொறுத்தது போதும், எதிர்பாராத திருப்பம் தரும் 2025 உங்களுக்காக. நல்ல குணங்களுக்கு சொந்தக்காரர்களான மிதுன ராசி நண்பர்களே, உங்களுக்கு இந்த 2025ஆம் வருடம் இடமாற்றம் உண்டு. மனைவிக்கு, குழந்தைகளுக்கு, தாய் தந்தைக்கு சிறப்பான காலம். பொருளாதார வளம் சிறக்கும். இளைய சகோதர சகோதரிகளுடன் இணக்கம் ஏற்படும். ரியல் எஸ்டேட் தொழில், விவசாயம் செழிக்கும். நல்ல மழை வளம் உண்டு. அதாவது மழை வளம் உண்டுங்கும்போது இங்கே ஒன்று சொல்லணும். அதாவது நாங்கள் வந்து இந்த ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன் நான். அது வந்து எப்போ அப்படின்னா, இந்த அக்ஷய திருத்தியை அன்னைக்கு ஒரு வீடியோ, அதுக்கு முந்தி ஒரு 3 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அப்போ வந்து வெயில் பயங்கரமாக இருந்தது. நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, ஒரு சின்ன குடத்தில் தண்ணியை வச்சு சாமியோட வச்சு ப்ரே பண்ணுங்க, கட்டாயம் மழை வரும்னு சொன்னேன். நானும் ஒரு 10 பேரும் அது பண்ணோம். நீங்கள் வேணால் என் அக்ஷய திருத்தியை பலன்கள் வந்து சொன்ன வீடியோவை பாருங்கள். அதுக்கு முந்தி மழை இல்லை, அதுக்கப்புறம் இன்றைக்கி வரைக்கும் பெஞ்சிகிட்ருக்கு. ஸோ பிரார்த்தனைகளுக்கு கட்டாயம் பலன் உண்டு. அது சொல்கிறதுக்காக இது சொல்கிறேன். நீங்கள் வேணால் என்னுடைய வீடியோ செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி இந்த தடவை நல்ல மழை உண்டு. சிறிது சுகக்கேடு வரும். உடல் நலத்தில் கவனம் தேவை. தொழிலில் கவனம் தேவை. அகலக்கால் வைக்கலாகாது. பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. சிறிது பண நஷ்டம் உண்டாக சந்தர்ப்பங்கள் உள்ளது. உங்களின் அறிவாற்றல் மேம்படும். உயர்கல்வி கற்க விரும்பும் மாணவர்களுக்கு இது ஒரு சிறந்த வருடம். மேற்கல்வி கற்க வெளிநாடு செல்வார்கள். இந்த வருடம் உங்களுக்கு நீண்ட தூர பயணம் உள்ளது. புண்ணியத்தல யாத்திரைகள், மெடிக்கல் டிராவல், அதாவது மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்காக டிராவல் பண்ணக்கூடியது, இப்படி பல வகையான காரணங்களுக்காக உங்களுக்கு இந்த வருடம் பெரிய தூர பயணங்கள் உண்டு. அது அனுகூலத்தை தரும். இந்த வருடம் உங்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை, பாக்கிய அபிவிருத்தி உண்டு. உறவினர்கள் நண்பருடன் சிறு மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பேசுகிறதெல்லாம் பார்த்து பேசணும். அவசரப்பட்டு எதுவும் பேசிடக்கூடாது. இடமாற்றம், வீடு மாற்றம், தொழில் மாற்றம் இந்த வருடம் உண்டு. சிலருக்கு நிரந்தர தொழில் வெளியூரில் அமையும். உங்கள் உடல்நலனில் அக்கறை அவசியம். பெண்களால் ஆதாயம், குழந்தைகள் நலம் சிறப்பு, பணவரவு முதலியன குறிப்பிடத்தக்கவை.
சரி, இது இந்த வருஷத்தில் வந்து நம்ம இன்னும் சிறப்பாக மேலே கொண்டு போகணும்னு என்ன பண்ணணும்னா, மதுரை நகரில் உள்ள சோமசுந்தர பெருமாளையும் அன்னை மீனாட்சியையும் வழிபட அனைத்தும் உங்களுக்கு நலமாக இருக்கும். ரொம்ப அற்புதமாக இருக்கும். Don't worry, சூப்பராக இருக்கும். நல்லா என்ஜாய் பண்ணுங்க. வணக்கம்.